சண்முக கவசம் எப்பேற்பட்ட ஆபத்துக்களையும் விபத்துக்களையும் நீக்கக்கூடியது, பிறவி பிணிக்கு மருந்து. அந்த பாடலை பாடி குமரகுருதாசருடைய சீடர்கள் பல வகையில் உயர்ந்தார்கள். அவரே ஒருமுறை குதிரை வண்டியில் அடிபட்டு கால் ஒடிந்த போது இந்த பாடல்களை அவருடைய சீடர்கள் பாடி மயிலினுடைய காட்சிக்கும் முருகனுடைய காட்சிக்கும் ஆளாக்கிய ஒரு பாடல் சண்முக கவசம். இன்றைக்கும் சென்னை GH பொது மருத்துவமனையில் இன்றைக்கும் அவருக்கு ஒரு தனி வார்டு அமைக்கப்பட்டு அந்த வார்டிலே இவருடைய காட்சி, இவர் முருகன் தந்த காட்சி எல்லாம் அங்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அப்படிப்பட்ட சிறப்புக்குரியது இந்த சண்முக கவசம். இப்போது சண்முக கவசத்தை பார்ப்போம். அண்டமாய் அவனியாகி அரியணா பொருளதாகி தொண்டர்கள் குருவுமாகி துகளர் தெய்வமாகி எண்டிசை போற்றென்ற என்னருள் ஈசனான திண்டிரல் சரவணத்தான் தினமும் சரசை காக்க ஆதியாம் கைலை செல்வன் அணி நெற்றி தன்னை காக்க தாதவு கடப்பத்தாரான் தான் இருநிலை காக்க சோதியாம் தணிகை ஈசன் துரிசிலாவிழி காக்க நாதனாம் கார்த்திகேயன் நாசி நாய்ந்து காக்க இரு செவிகளையும் செவ்வேல் இயல்புடன் காக்க வாயை முருகவேல் காக்க நாப்பன் முழுதன் குமரன் காக்க துரிசரு கருப்ப யானை தொண்டரான் துணைவன் காக்க திருவுடன் பிடரி தன்னை சிவசுப்பிரமணியன் காக்க ஈசனாம் வாகுலேயன் எனது கந்தரத்தை காக்க தேசுரு தோல் விழாவும் திருமகள் மருகன் காக்க ஆசிலா மார்பு ஈரார் ஆயுதன் காக்க எந்தன் ஏசிலா முழங்கதன்னை எல் குறிஞ்சிக்கோன் காக்க உறுதியாய் முன் கைதன்னை உமையில மதலை காக்க தருக நேரிடவேன்க தளத்தை மாமுருகன் காக்க புறங்கை அயலோன் காக்க பொறிகர விரல்கள் பத்தும் பிறங்கு மால் மருகன் காக்க பின்முதுகை செய் காக்க ஊன் நிறை வயிற்ற மஞ்சை ஊர்திவன் காக்க வம்பு தோல் சுரேஷ் நந்தி சொடியினை காக்க குய்ய நானினை அங்கிகௌரி நந்தனன் காக்க பீஜ ஆணியை கந்தன் காக்க அருமுகன் குதத்தை காக்க எஞ்சிடாதிடுப்பை வேலுக்கு இறைவனார் காக்க அஞ்சகணம் ரெண்டும் ஆன்மன் காக்க இஞ்சிடு பொருட் காங்கையின் விளையறை தொடை காக்க செஞ்சரன் நேசாசன் நிமிர்புன்கொடையை காக்க ஏரகத் தேவன் என்தால் இருமுழந்தாலும் காக்க சீருடை கணைக்கால் தன்னை சீரலை வாதே காக்க நேருடை பரடண்டும் நிகழ்பரங்கிரியன் காக்க சீரிய குதிக்கால் தன்னை திருச்சோலை மலையன் காக்க ஐயுரு மலையன் பாதத்து அமர் பத்து விரலும் காக்க பையுரு பழனிநாத பரணகங்காலும் காக்க மெய்யுடல் முழுதும் ஆதி விமல சண்முகன் காக்க தெய்வநாயக விசாகன் தினமும் நெஞ்சை காக்க ஒலி இழவுரத்த சத்த தொடுவர் பூதப்பேதம் பலிகொலர அக்கதப்பை பலகண தேவையானாலும் கிளி கொலை எனமேல் காக்க கெடுபர செய்யும் சூன்யம் வலியுல மந்திர தந்திரம் வலித்திடாத அல்வேல் காக்க ஓங்கிய சீற்றமே கொண்டு ஓணியில் வேல் சூளங்கள் தாங்கிய தண்டம் மெக்கம் தடிவொரு சீட்டியாதி பாங்குடைய அங்குதங்கள் பயவன் மேலே வச்சும் தீங்கு செய்யாமல் என்னை திருக்கவேல் காக்க காக்க அவ்வியம் உளரோன் என்பவர் பேர் அக்கப்புள்ளர் தெவ்வர்கள் எவரானாலும் திடமுடன் எனமேல் கட்ட தவ்வியே வருவாராயின் தராசிரமெல்லாம் புறக்கும் கப்புடை சூரசண்டன் கையில் காக்க காக்க கடுபிடப் பாந்தல் சிங்கம் கரடினாய் புலிமாயானை கொடிய கோனாய் குரங்கு கோலம் அச்சாலும் சம்பு நடை உடை எதனாலேனும் நான் இடர்க படுத்திடாமல் சடுதில் வடிவேல் காக்க சாணை முளவேல் காக்க நகரமே போல் தழி ஞானவேல் காக்கவன் போல் சிகரிதேல் நண்டுக்காலி செய்ய நேனாலப்பள்ளி நாவடை ஓந்தி பூரான் நலி வண்டு புலியின் பூச்சி ஊமை சைவையால் உருளாத வேல் காக்க தலத்திலும் உண்மைநேரு தண்டுடை திருக்க மற்றும் நிலத்திலும் ஜலத்திலும் தான் நெடுந்து எத்தரிக்கை உள்ள குலத்தினால் நான் வருத்தம் கொண்டிடாத வேலை பலத்துடர்ந்து காக்க பாவை கூர்வே காக்க ஞமலியம்பரியன் கைவேல் நவகிரக கோல் காக்க சுமழி நோய்கள் தந்த சூளையார் திமிர்கள் வாதம் தோகை சினமடி கண்ணரோகம் யமையனுகாமலே பன்னிருவயஞ்சல்வல் காக்க டமரகத் தனிபோல் நைக்கும் தலையீடி கண்ட மாலை நிமிரனா நிறுத்துமட்டு நீர்ப்புற மேகமெல்லாம் யமையனுகாமலே குன்றெறிந்தவன் செல்வல் காக்க இணக்கமில்லாத வித்தை எரியும் அசுரங்கள் கை கால் முணக்கவை குறைக்கும் குட்டம் மூலமின் மலைதேமந்தம் சனத்திலே கொல்லும் ஜன்னி சாலம் என்றழையும் இந்த பிணிக்குலம் எனையாளாமல் பெருஞ்சக்தி ஒடிவல் காக்க தவணமாரோகம் வாதம் சைத்தியம் அரோசகமை சூறவே செய்யும் மூலச் சூடில புடற்றுக்கள் அவதிசை பேதிசை நோய் அந்த வாதங்கள் சூதைய எவைமெனிடத்திலாமல் எம்பிராந்தனிமேல் காக்க நமைப்பொரு கிரந்தை வைக்கும் நனிகிடு பாண்டு சோகம் அவத்திரு கருமை உண்மை ஆகுவன் பணிமக்கள் இமைக்கு முன் உருவளிப்போடு எப்படி பாந்தராது எமைப்பொழுதேனும் என்னை எய்தாமல் அல்வேல் காக்க பல்லது கடுத்து மேசை படபடவன்றே துடிக்க கல்லினும் வலிய நெஞ்சம் காட்டியை உருட்டி நோக்கி எல்லினும் கரியமேனி யாவிடர் வண்ணும் என்னை ஒல்லையில் தாரகாரி ஓம் ஐம் ரீம் வேல் காக்க மண்ணிலும் மரத்தின் மீதும் மலையிலும் நெருப்பு மீதும் தண்ணீரை ஜலத்தின் மீதும் சாரிசை ஊர்தி மீதும் விண்ணிலும் பிளத்தினும் வேறெந்த இடத்தும் என்னை நன்னி வந்த அருடாசஸ்ரீ நாதமே காக்க காக்க யகரமே போல் சூழந்து நர்மன் மேல் முன் காக்க அகரமே முதலாம் மீரா ரம்பகன் மேல் புன் காக்க சகரமோடாரும் வானும் தங்கமின் நடுவில் காக்க சிகரமின் தேவமொழி தெய்வமே காக்க அஞ்சிதமொழிதாவானை நாயகன் வள்ளிப்பங்கன் சஞ்சய வேல் கிழக்கில் தடவுடன் அங்கி இஞ்சிடு திசை ஞான வீரமே காக்கதற்கில் எஞ்சிடாக்கோன் கேள்வி காக்க லகரமே போல்காலிங்கன் அல்லுடல் வெளிநின்று தகரம் அத்தனமே செய்த சங்கரி மருகன் கைவேல் நிகழ் என நிறுதிக்கில் நிலவர காக்க மேற்கில் இலையில் காக்க வாயு குகன் அருள்வேல் காக்க வடதிசை தன்னில் ஈசன் மகனருள்தல் வேல் காக்க விடைவிடை ஈசன் திக்கில் வேத வேதமும் காக்க நடக்கையில் இருக்கும் சான்றும் நமிகள் நிவர்களுக்கு கிடக்கையில் தூங்கும் சான்றும் கிரிதலை தலைவேல் காக்க இழந்து போகாத வாழ்வை ஈயும் ஒத்தைனார் கைவேல் வழங்கினல் ஊனும் போதும் மால் விளையாட்டின் போதும் பழஞ்சுரர் போற்றும் பாதம் பணிந்து நெஞ்சடக்கும் போதும் செழுங்குணத்தோடே காக்க தரவுடன் மேலும் காக்க இளமையில் வாலிபத்தில் ஏழு வயோதிகத்தில் வளர முகத்தவன்தான் வந்தனை காக்க காக்க ஒளியழ காலை முன்னல் ஓம் சிவசாமி காக்க தெல்லடு பிற்பகற்கால் சிவகுருநாதன் காக்க இறகுடை கோடி தோகைக்கு இறைமுன் இராவல் காக்க தெல்லுடை சூர்பகத்தை திகழ்வுன் இராவல் காக்க நரவு சேர்த்தால் சிலம்பன் நடுநிசி தன்னில் காக்க மனித கோன் இங்கோன் மாறாது காக்க காக்க இனமெனத் தொண்டரோடும் இணைக்கிடும் சட்டி காக்க தனிமையில் கூட்டம் தன்னில் சரவண பவனார் காக்க நனி அனுபூதி சொன்ன நாதர்கோன் காக்க இத்தை கனிவோடு சொன்னதாசன் கடவுள்தான் காக்கவென்றே. திருச்சிற்றம்பலம்.